சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஆத்மாவின் பகுதியிலும் ஆவியின் பகுதியிலும் சரீரத்திலும் எல்லா விதத்திலும் நீங்கள் சுகமாக்கப்பட்ட விடுதலையாக்கப்பட்ட ஒரு மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட விடுதலையின் சத்தியம் என்ற இந்த நிகழ்வை கொண்டு வருவதில் சந்தோஷப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே உங்களோடு கூட பேசுவாராக, உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை பயிற்றுவித்து பலருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரங்களை பயன்படுத்துவாராக என்று வாழ்த்துகிறேன். மனதின் மூன்று நிலைகளை குறித்து, மனதில் இருக்கிற மூன்று பகுதிகள் அல்லது மூன்று மண்டலங்கள் குறித்து உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். அதை குறித்த சில விளக்கங்களை உதாரணங்களை கூட சொல்ல விரும்புகிறேன். மனதில் மூன்று நிலைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஒன்று நினைவு மண்டலம், மற்றொன்று பகுதி நினைவு மண்டலம், மூன்றாவது நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி என்று சொல்லப்படுகிற மண்டலம். இதை உதாரணப்படுத்துவதற்காக ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்கள். இந்த முன்னாட்களில் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா லைப்ரரி முறை, நூலகங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற டெக்னாலஜி டிஜிட்டல் அதெல்லாம் இல்லை. முன்னாட்களில் இந்த நூலகங்களை பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜாக இருக்கலாம், பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பகுதிகளில் நாமளே வைத்திருக்கிற ஒரு லைப்ரரி எடுத்துக்கோங்க. அதில் மூன்று விதமான காரியங்கள் நாம் பொதுவாக சற்று யோசித்து பார்த்தால் உணர முடியும். அடிக்கடி எப்பொழுதுமே பயன்படுத்துகிற, ரொம்ப போன உடனே பார்க்கணும் எடுக்கணும்னு சொல்லி படிக்கத்தக்கதான அப்படிப்பட்ட புஸ்தகங்கள் எல்லாம் பார்வைக்கு ஏதுவான விதத்தில் ரொம்ப அந்த உள்ள நுழைஞ்சாவே இங்கே இந்த புஸ்தகம் இருக்குது, இந்த இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால் போய் எடுத்து படிக்கத்தக்க அளவு இருக்கிற ஒரு லெவலை நீங்கள் பார்க்கலாம். அடிக்கடி யூஸ் ஆகிறது, ரொம்ப பலர் படிக்கத்தக்கது. உங்களுக்கு நீங்கள் அடிக்கடி நீங்கள் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிற புஸ்தகங்களை முதல் நிலையில் முதல் வரிசையில் வைப்பீங்க. போனோன்னு எடுக்கணும், படிக்கணும், அதுக்குரிய காரியத்தை ஆராய்ச்சி செய்யணும், அதுக்குரிய காரியத்தை கற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு இது ஒரு வகையான வரிசை கிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்பொழுதாவது எடுத்து படிக்கலாம் என்று சொல்லி சில புஸ்தகங்களை கொஞ்சம் உள்ளான பகுதிக்குள்ளே அடுத்த தள்ளி போகிற ஒரு ரெண்டாவது நிலையாகிய ரேக்கில் நீங்கள் வச்சுருப்பீங்க. முதல் ரேக்கில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தோன்னே அப்படி கண்ணை திறந்து உள்ளே நுழைஞ்சோன்னே எடுத்து படிக்கத்தக்கதான புஸ்தகங்கள் உங்களுக்கு பிரயோஜனமானது, அடிக்கடி படிக்கணும்னு நினைக்கிறது, எப்பொழுதுமே நீங்கள் எடுத்து படிக்கத்தக்கதாக உங்கள் பார்வையில் இருக்க வேண்டிய காரியம். இதை வந்து எதற்கு ஒப்புறேன்னா நம்முடைய நினைவு மண்டலத்தில் இருக்கிற காரியம் சொல்லுகிறேன். இப்போ என் பேர் எனக்கு தெரியும், நான் இப்போ காலைல என்ன சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியுது, நான் இப்போது எங்கே போகிறேன், என்னுடைய ஃபோன் நம்பர், என்னுடைய வீடு, என்னுடைய அட்ரஸ்ஸு, இதெல்லாம் என்னால் இப்போ நம்ம எடுத்து சொல்ல முடியுச்சுன்னா அந்த லைப்ரரியில் முதல் வரிசையில் இருக்கிறது போன்ற நினைவு மண்டலத்தை வச்சுக்கோங்க. அடுத்து உள்ளே கொஞ்சம் உள்ளே கடந்து போய் நடந்து போய் அப்பப்போ எப்போவாவது தேவைப்படும் நினைக்கிறீங்க பாருங்களேன். திடீர்னு எனக்கு ஆறு நாளைக்கு யாராவது ஒன்று கேட்குறாங்க அல்லது அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் தேவைப்படுது அப்படின்ற சில புஸ்தகங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி அடுத்த ரெண்டாவது வரிசையில் அல்லது உள் வரிசையில் வச்சுருப்பீங்க. இது வந்து எப்படின்னா தேவைப்படுகிற பொழுது மாத்திரம் போவீங்க. ரொம்ப அவசியம்னு யாராவது சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒருவேளை அந்த ஏரியாவில் இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் தேடி பிடிச்சி அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி சில புஸ்தகங்களை அடுத்த கேட்டகரி வைப்பீங்க பாருங்களேன். இதை வந்து சப்கான்ஷியஸ் என்று சொல்லப்படுகிற பகுதி நினைவு பகுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இது ரெண்டாவது நிலை. அதுக்கப்புறம் சில புஸ்தகங்கள் முத முதல்ல வாங்கியிருப்பீங்க, கொஞ்ச நாள் படித்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அது பயன்படக்கூடியதானா இல்லையா என்று சொல்லி நினைக்கிற சில புஸ்தகங்களை பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு அதாவது குடோன் மாதிரி வச்சுங்களேன், லைப்ரரிக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு இருட்டு அறைக்குள்ளே தேவையில்லாத போல நினைக்கிற எல்லாவற்றையும் கட்டி அல்லது ஒரு பேக்கேஜ் பண்ணி உள்ளே கட்டி போட்டுருவீங்க. அது வந்து பார்வையிலேயோ தலைப்போ வரிசையிலேயோ இருக்கிறபடிக்கு ஒதுக்கப்பட்டு உள்ளே கிடக்கும். ஆனால் உள்ளே தான் இருக்கும். நீங்கள் அதை பெருசாக எடுக்கிறது கிடையாது, தேடுவது கிடையாது. இது எப்படின்னா ஒரு லாக்டு ரூம், ஒரு டார்க் ரூம்னு வச்சுங்களேன், ஒரு பூட்டி இருக்கிற அறைக்குள்ளே அல்லது உச்சியில் இருக்கிற செல்ஃபில் மேலே கொண்டு கட்டி தூக்கி போட்டுருவீங்க. இது வந்து பகுதி நினைவுக்கு அப்பாற்பட்டு வருகிற நினைவுக்கு அப்பாற்பட்ட மண்டலத்தோடு ஒப்பிடப்பட்ட காரியம். நீங்கள் அதை தேடுவதும் கிடையாது, இனிமேல் அதை பார்க்க போகிறதும் கிடையாது, அதை குறித்து நீங்கள் நினைக்கிறதும் கிடையாது. அது மொத்தமாக கட்டி ஒதுக்கப்பட்டு விட்டதாக உள்ளே கிடக்கும். ஆனால் உள்ளதாக இருக்குது. இதுதான் இந்த நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதியினுடைய மூல நிலை. இந்த லைப்ரரி ஒரு உதாரணமாக கொடுக்கிறேன். அடுத்த ஒரு உதாரணத்தை அடுத்த நாளில் பேசுகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு இதை புரிய வைத்து உங்கள் மனதை குறித்து தெளிவு கொடுப்பாராக. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையில் கூட நாங்கள் தியானிக்கிறதுக்கென்று எங்களுடைய மனதை குறித்த ஒரு புரிந்து கொள்வதற்கு உதாரணங்களை கொடுக்கிற பொழுது எங்கள் நினைவில், எங்கள் நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதியில், எங்களுடைய பகுதி நினைவு மண்டலத்திலெல்லாம் எப்படியெல்லாம் காரியங்கள் இருந்து எங்கள் வாழ்க்கையை இன்றைக்கு அது நடைமுறையில் தாக்கத்தை உண்டாக்கி நடத்திக்கொண்டு பார்க்க உதவி செய்யுங்க. அதற்குரிய ஆவியானவர் அதிலிருந்து எங்களுக்கு வேண்டாத காரியங்களை எங்களுக்கு வெளியேற்றுவதற்கு உரிய காரியங்களும் நலமான காரியங்களை பிடித்துக்கொண்டு பலப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.